அங்கிட்டு உட்காந்துட்டாங்க.
ஆமாம், பஸ்ல வந்து ஏறியாச்சு. நாங்கள் மட்டும்தான், எங்கள் வீட்டாளுங்க மட்டும்தான் அந்த பஸ்லயே போயிட்டு இருக்கோம். வீட்டில் சாமி கும்பிட்டு அண்ணே வந்து துண்ணீர் போட்டு விட்டாரு, அதனால மண்டையில துண்ணீர் வந்துருக்கு.
திருவிழா வாசி விடுவாங்க.
நான் கூட நினச்சேன் பஸ் வந்து இருக்காது, டயத்துக்கு தான் பஸ் இருக்கும்னு நினச்சேன். பரவாயில்ல, பஸ் நிறைய இருக்கு. 3 பஸ் நிற்கிது, ஃப்ரீயாக நிற்கிது. இந்த பஸ் எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பஸ்ஸில் வந்து ஆள் ஏறுவாங்க போல் இருக்கு.
ஆன் பண்ணிட்டேன்.
கோயிலுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். நடந்து போயிட்டு இருக்கோம் விண்மீன் ஆலயத்துக்கு.
எங்க அந்த டிக்கெட்ல எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கிறீங்க.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து வேளாங்கண்ணிக்கு வந்து கிளம்பிட்டோம். கருவா வேளாங்கண்ணிக்கு வந்து காலையில் விடியற் காலையில் ஒரு 3 மணிக்குள்ளே ரீச் ஆயிடுவாங்க. நடந்து போகிறவங்களே 3 மணிக்கெல்லாம் ரீச் ஆயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நைட்டு 10 மணிக்கெல்லாம் கருவா வந்து கோயிலுக்கு வந்து போயிடுவாங்க நான் வந்து நினைக்கிறேன். அதனால் அவங்க அங்கே கோயிலில் இருக்கும்போது நம்மளும் நம்ம ஊர்க்காரவங்க எல்லாருமே, அதாவது பாத யாத்திரை நடந்து போயிருக்காங்களா, அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இன்னைக்கு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம ஊர்லேயே கிட்டத்தட்ட ஒரு 3 பஸ்ஸு பிடிச்சிருக்காங்க. நம்ம வந்து நம்ம ஊர்க்காரவங்க பஸ்ஸில் போல் நம்ம வந்து எங்கள் அண்ணி வீட்டோட சேர்ந்து நம்ம திண்டுக்கல் போயிட்டு திண்டுக்கல்லேருந்து அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி பஸ் வந்து நம்ம வந்து மாறி வந்து போக போகிறோம். என்னை கிளம்பி ரெடியாக இருக்கேன். இந்த பேக்கில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். காற்று ஓக காற்று அடிச்சிட்ருக்கு. என்னை கூப்பிட்றதுக்காக எங்கள் அக்கா வீட்டுக்காரர் வந்து வந்துட்டுருக்காரு. சரி, அவங்க வரவங்காட்டி நம்ம வந்து கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் வந்து போயிடுச்சு. அதனால தான் வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கேன். சரி, அவங்க வரவங்களாட்டி நம்ம இன்ட்ரோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இன்ட்ரோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் அண்ணி வீட்டோட சேர்ந்து நம்ம வந்து வேளாங்கண்ணிக்கு வந்து போக போகிறோம். நம்ம இங்கேருந்து தாடிகம் போயிட்டு, தாடிகம்லேருந்து திண்டுக்கல் போயிட்டு, திண்டுக்கல்லேருந்து வேளாங்கண்ணி வந்து போக போகிறோம். கோயிலுக்கு எப்போலாம் நாங்கள் ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். கரண்ட் வந்துருச்சு. சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. போய்ட்றோம் மாமா, போய்ட்றக்கா, பாய் பாய். போகலாம். சரி மாமா, போய்ட்றோம். ஆ, நடந்து போயிட்டுருக்கோம். தாடிகம் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு திண்டுக்கலுக்கு பஸ் ஏறி அதுக்கப்புறம் போக வேண்டியது. ஆமாம், பஸ்ஸில் வந்து ஏறியாச்சு. நாங்கள் மட்டும்தான், எங்கள் வீட்டாளுக்கு மட்டும்தான் அந்த பஸ்லேயே போயிட்டு இருக்கோம்.
நம்ம வந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் வந்து இருக்கோம். வீட்டில் சாமி கும்பிட்டு அண்ணே வந்து துண்ணீர் போட்டு விட்டாரு, அதனால மண்டையில் துண்ணீர் வந்துருக்கு.
வந்து திருவிழா வாசி எக்ஸ்ட்ரா விடுவாங்க.
நான் கூட நினச்சேன் பஸ் வந்து இருக்காது, டயத்துக்கு தான் பஸ் இருக்கும்னு நினச்சேன். பரவாயில்ல, பஸ் நிறைய இருக்கு. 3 பஸ் நிற்கிது, ஃப்ரீயாக நிற்கிது. இந்த பஸ் எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பஸ்ஸில் வந்து ஆள் ஏறுவாங்க போல் இருக்கு. ஸ்ட்ரைட்டாக வேளாங்கண்ணி தானே.
ஆன் பண்ணிட்டேன்.
இப்படி வேர்க்கடலை ஒன்று, பச்சை கலர் இது ஒன்று, அந்த பச்சை கலர் உனக்கு பாண்டி 30 ரூபாயா? நான் அந்த கிழங்குல ஒன்று கொடுக்குறது.
டீ டீ 15 ரூபாயா?
இப்போ நம்ம வந்து டீ 15 ரூபா, பால் 20 ரூபா.
இந்த பால் 20 ரூபாயா? அது டீ வாங்கி நல்லா இருக்காது.
நான் டீ பிடிக்காது, என்னைக்காச்சும் இருக்கா. இப்போ நம்ம வந்து எந்த ஊருன்னு தெரியல, ஒரு ஊர்ல இடையில வந்து நிப்பாட்டியிருக்காங்க டீ காஃபி குடிக்கிறதுக்காக.
எந்த ஊருக்கு?
தெரியல, ஆனா திருச்சி தாண்டிடுச்சு. அப்பயே திருச்சி, அது அப்பயே தாண்டிடுச்சு.
திருச்சிலாம் தாண்டி அதெல்லாம்
எந்த ஊருன்னு தெரியல. நம்ம வந்து இருக்கோம். பிளேஸ் நல்லா இருக்கு, டீ காஃபி நல்லா இருக்கு.
தஞ்சாவூர் தாண்டிச்சான்னு பார்க்கணும்.
அடி பிடிச்சிருச்சு. பால் குடிக்கலாமா வேணாமா? எங்க அண்ணி வேற காசு போட்டு வாங்கி கொடுத்து வச்சிருக்காங்க, குடிக்கலன்னு சங்கடப்படுவாங்க.
முசிறி டெப்போ வண்டி என்னது? முசிறி முசிறி டெப்போ, கரூர் டெப்போ, முசிறி வண்டி.
ஐயோ உட்காரவே முடியல என்னால பாண்டி. நானும் இப்ப பேசாம அவங்க கூட கீழே உட்கார போறேன்.
கீழே போய் கால் நீட்டி உட்காந்துக்கோ.
எனக்கு அந்த டயர் இருக்கனால மேல அந்த இது போட்டிருக்காங்கல்ல,
கால் வலியும்.
வலிக்குது எனக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன்னா அவ்வளவுதான். அதனால நான் இன்னைக்கு என்ன பண்ண, இப்ப டீயை குடிச்சிட்டு என்ன பண்ண போறேன்னா மேலே அதனால கீழே உட்கார போறேன்.
மேலே உட்காந்துக்கோ.
சீட்டில் இல்லாம தரையில உட்கார போறேன் பஸ்ல. குடி பாண்டியே.
டீ நல்லா இல்லை, டீ நல்லா.
ஏய், டீ குடிச்சிட்டு தண்ணி குடிக்க கூடாது, வாமிட் வருது. அதனால அடி பிடிச்ச ஸ்மெல் அடிக்குது. வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறக்கி விட்டாங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். முதல்ல வந்து கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பஸ் வந்து இறக்கி விடுவாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் தள்ளி பஸ் வந்து ஏறுவோம்ல, அங்கனக்குள்ளேயே இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டோன்னே எங்கனக்குள்ளோட நம்ம இறங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தெரியாத ஊரில் இறக்கிட்ட மாதிரி இருந்துச்சு.
அண்ணி சொல்கிறாங்க பஸ் ஏறும்போதெல்லாம் இங்கே தான் நான் வந்து ஏறுவோம் அப்படின்னாங்க. ஆனால் நான் பஸ் ஏறினப்பெல்லாம் அங்கனக்குள்ளே ஏறிட்டேன். இதான் கோயில் பஸ் ஸ்டாண்டாக இருந்தது. ஆனால் இப்போ இதை வந்து கார் பார்க்கிங் மாதிரி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பஸ்ஸு வருது, இங்கனக்குள்ளே வந்து திரும்ப முடியாது செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து மாற்றிட்டாங்க போல். அங்கே கொஞ்சம் பெருசாக அங்கே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுல, இதை விட நல்லா பெருசாகவே இருந்துச்சு. கோயில் வந்தாச்சு. பழைய கோயில் தானே அண்ணி அது? கோபுரம் தெரியுறது இது அதா?
இதான் புது கோயில். பழைய கோயில் தான் மேல இருக்கும்.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
பழைய கோயில்
விண்மீன் ஆலயத்துக்கிட்ட இருக்காங்களா, எப்படி போகணும்ல? கோயிலுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். நடந்து போயிட்டு இருக்கோம் விண்மீன் ஆலயத்துக்கு. பாத யாத்திரையாக நடந்து வந்தவங்க பாருங்க எப்படி படுத்து கிடக்காங்க எல்லாம். அண்ணி
இதுதானே இருக்குங்க.
போகலாம் அண்ணி, இப்படியும் போகலாம்.
இப்படியே போலாமா?
விண்மீன் ஆலயத்துல இருக்காங்க, அங்க போனோம்.
விண்மீன் ஆலயத்துல இருக்குடா. இங்க இதாண்டா விண்மீன் ஆலயம். அந்த கட்டடம் இருக்கு பாத்தியா?
அந்த சிலைக்கு பின்னாடி போனோம் நம்ம இப்ப.
ஆ.
விண்மீன் ஆலயத்துக்கு வந்து நடந்து வந்து போயிட்டு இருக்கோம்.
ஆனா இப்பெல்லாம் பரவாயில்ல. லெட்டின் பாத்ரூம் குளிக்க ஒரு லிட்டர் முதல்ல இந்த மாதிரிலாம் இங்கெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. இப்போ போனோம்னா இன்னொரு அந்த பக்கம் ஒரு இருக்கு. அந்த பக்கம் லெட்டின் பாத்ரூமும் குளிக்க எல்லாம் ஒரு பக்கம் தான் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்பெல்லாம் பரவாயில்ல. மூடி வந்து அங்கன அங்கன குடிக்கிறது செய்யறது எல்லாமே செஞ்சு வச்சுட்டாங்க.
கோயிலுக்கு வந்து வந்தாச்சு, ஆலயம் கண்டுபிடிச்சாச்சு. ஜாலியா இருக்கீங்க. ம்
நல்லா தூங்குறியாலா?
எல்லாத்துக்கும் காலை நீவி விட்டுட்டு என் பிள்ளை தூங்குது.
புதுசா காசுல வந்துட்டாங்க. ம் ம்.
எல்லாத்துக்கும் காலை நீவி விட்டுட்டு.
சரி, எங்க அந்த டிக்கெட்ல எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கிறீங்க? எல்லாம்
விட்டுட்டு வந்தோம் நாங்க நேற்று மத்தியானம் விட்டுட்டு வந்தோம்.
நேற்று மதியானமே வந்துட்டீங்களா?
ஏ அவனுக்கு டீ கொடுத்துலாம் பழக்காதீங்க தயவுசெய்து.
பசிக்கும்டி ரெண்டாம் கட்ட நேரத்தில் உனக்கு என்னடி தெரியும்?
அப்படியா? அவங்க ஆயாவுக்கு கால் வலிக்கணும், அதனால கை காலெல்லாம் அமுக்கி விட்டுட்டு இருக்கேன். என் பிள்ளை நடந்து வந்தவங்க எல்லாத்தையும் குளிப்பாட்டி விட்டுருக்கேன், கை காலெல்லாம் அமுக்கி விட்டுருக்கேன். எண்ணெய் போட்டு நீவுற மாதிரி நீவி விடுறேன்.
என்னை பார்த்து குச்சி வச்சு
பார்த்தேன் பார்த்தேன்.
தடவிட்டு
ஏச்சி அம்மாவுக்கு கையை நீவி விடுறி தங்கம். நீ என்ன நடந்தாடி வந்த அப்படின்னு கேட்டு. எங்க இங்கே தாண்டி இங்கே தாண்டி.
மூத்திரம் அடிக்கிறியா?
வீடியோடியா வீடியோடியா.
ஒன்று அடிக்கிறியா?
ம். ஐயோ, அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. பிள்ளை தூக்கத்துல இருந்தியா தங்க பிள்ளை அப்படின்னு.
சிச்சி தங்கங்களா
சரி அம்மா கிட்ட தான் வரேன்னு பார்த்தா நேராங்க அவங்க அத்தை கிட்ட போயிட்டான்.
ஜிஜி
நீ எந்த மாதிரி போயிட்டியா?
யார் அது?
ஏஜி
யா, அடையாளம் தெரியல அவ்வளோ.
இங்க வாங்கடியே, அம்மா இங்க இருக்கேன்.
நடந்து வந்தல, டயர்ட் ஆயிட்டியா?
வா வா சாமி. அவன் எங்க அடையாளம் தெரியாம இருக்குது, அவன் வேணும்னே போய் படுத்துக்கிருக்கேன்.
வேகமா எந்திரிச்சு அங்கே ஓட்டுங்க.
உங்க மாமா எங்கேயா?
வா சாமி.
இங்கிட்ட யாரு?
மாமா தூங்கிட்டாரு. நம்ம இப்பதான் வந்தோம்.
அண்ணன் எங்கேயா?
சரி பிள்ளை ரொம்ப நேரமா அவனை கொஞ்சிட்டே இருந்தேன், எந்திரிக்கவே இல்லை. சரி எந்திரா எந்திரா அப்படின்னு எந்திரிச்சான். எந்திரிச்சு நின்னையா இப்படிங்கிறேன், அவன் போயிட்டான் அங்கே.
எது சொல்ற இந்த கோயிலுக்கு?
சரி நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வந்துட்டோம் நல்லபடியாக.
விஜி விஜி
வீட்டாளுகளையும் பார்த்தாச்சு. காலையில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் ஒரு vlogல சொல்கிறேன்.
விஜிமா
இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
இந்தாங்க.
ஏன்னா எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
அருள் பார்த்தீங்களாடி?
அதனால என்னோட சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
விஜி, அருள் பார்த்தியா பார்க்கலையா?
ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சத்தியம் கொடுத்தியா?
பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்னது வச்சுது
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.
அது வரைக்கும் பாய்.
பாய்.
இந்த.